நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து ஏந்திழைக்கு காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் முன்னு தோணல. என் தெம்மாங்கு பாட்ட கேட்டு தென் காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை உள்ளார புட்டி வச்சு ஒத்தையில வாடுறேனே இக்கரையில.
நான் மாமரத்து கீழிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்தேன் காணல. அட சாயங்காலமான பின்னும் சந்த மூடி போன பின்னும் வீடு போய் சேர்ந்திடத்தான் தோணல. அட சாயங்காலமான பின்னும் சந்த மூடி போன பின்னும் வீடு போய் சேர்ந்திடத்தான் தோணல. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தெங்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை உள்ளார் பூட்டி வச்சு திண்டாடி நிக்கிறேனே இக்கரையில.
நான் எரிக்கர மேலிருந்து எட்டு தசை பார்த்திருந்து ஏந்திழைக்கு காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல. தூர கிழக்கு கர ஓரந்தா தாழ பறந்து வரும் மேகந்தா உன்கிட்ட சேராதோ ஏன் பாட்ட கூறாதோ ஒன்னாக நாம் கூடும் சந்தர்ப்பம் வாராதோ.
உன் கூட நானும் சேர ஒத்தக்காலில் நின்னேனே, தென்னார கூட்டத்தோடு சேதி ஒண்ணு சொன்னேனே.
கண்ணாலும் காட்சி எப்போது என்னாலும் என் நேசம் தப்பாது.
நான் மாமரத்து கீழிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்தேன் காணல.
மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல.
மாமன் நினப்பில் சின்ன தாயிதான் மாசக்கணக்கில் கொண்ட நோயிதான் மச்சான் கைப்பட்டாக்கா முச்சூடும் தீராதோ அக்காலின் பொண்ணுக்கோர் பொற்காலம் வாராதோ.
கையேந்தும் மாட்டுக்குட்டி கன்னி பெண்ணாய் மாறாதோ மையேந்தும் கண்ணை காட்டி மையல் தீர பேசாதோ.
உன்னாலே தூக்கம் போயாச்சு உள்ளார ஏதேதோ ஆயாச்சு.
நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து ஏந்திழைக்கு காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல.
என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சு திண்டாடி நிக்கிறேனே இக்கரையில.
நான் எரிக்கர மேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து ஏந்திழைக்கு காத்திருந்தேன் காணல.
அட சாயங்காலமான பின்னும் சந்த மூடி போன பின்னும் வீடு போய் சேர்ந்திடத்தான் தோணல.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, இருவருக்குமே நன்றி. சிறப்பு, சிறப்பு. அழகான குரல் வளத்தோடு அழகாக அந்த பாடலை கொடுத்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், இருவருக்குமே வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.